ஐசி சிஸ்டர், நான் உங்களுக்கு இன்ஸ்டாகிராம்ல ஒரு குட் நியூஸ் சொல்றேன். யாருக்கிட்டயுமே சொல்லல, உங்ககிட்ட தான் சொல்ல போறேன். வாங்க.
ஆமா சிஸ்டர், உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட்டு சொல்லணும் சொல்லணும்னு.
ஏன் குமார் கம்மநாட்டி, அப்ப என் புருஷனை எவடா நான் லவ் பண்றது? நான் எவ யாரையா லவ் பண்ணா? பரதேசிக்கு பிறந்தவனே. கமெண்ட ஒழுங்கா போறா, திருட்டு கம்மநாட்டி.
உங்ககிட்ட தான் சொல்லணும் சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கு.
சொல்றேன் சிஸ்டர், இன்ஸ்டாகிராம்ல சொல்றேன் கண்டிப்பா உங்ககிட்ட. வாங்க மாயாவி தானே.
மாயாவி வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வீடியோ எல்லாம் சூப்பராக போட்டிருக்கீங்க இன்ஸ்டாவில். பிளேஸ் எல்லாம் நல்லா இருக்கு. Nice place.
அப்படியா? அவர் இன்ஸ்டாகிராம் ஐடி போய் செக் பண்ணியா?
ம்.
டாடி ஏதோ போட்டுக்காரு. சதீஷ் டியூட்டி சர்ச்சோ.
சேஞ்ச் ஆச்சான்னு போடுறது போடுறது.
Thanks
இல்லை, டியூட்டி இல்லை, நான் வீட்டில் தானே இருக்கேன். யூடியூபர் ஆசிய யூடியூபர்.
எஸ்.
చాలమ్మా. வாங்க.
இந்த மாதிரி போட்டு ஒரு வீடியோ இப்படி போயிருந்ததே లేదు.
யாருக்கெல்லாம் ஆ, யாருக்கெல்லாம் தெலுங்கு தெரியுமோ தெலுங்குல பேசுங்க. எல்லாம் லாங்குவேஜ் கற்றுத்தாங்க. எனக்கு மலையாளம் தெரியாது, மலையாளம் சொல்லித்தாங்க. அப்படியே நம்ம நம்மளோட லாங்குவேஜ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கலாம் வாங்க. போதுமா?
ம்
அப்புறமா போடணும்.
ம்
కట్ చేసి చాలు దాంట్లో వెయ్యి. నైట్ వస్తాం.
பார்த்தியா தமிழ் எவ்வளோ தெளிவாக புரியுது பார்த்தியா? நான் திட்டும் போது வடிவேல் ஞாபகம் வருதான்.
ఓహో,
பார்த்துக்கோ. மாயாவி சாப்பிட்டீங்களா? டீ காஃபி குடிச்சிங்களா? மகிக்குட்டி டீ காஃபிலாம் குடிப்பீங்களா? குடிச்சிங்களா? ஐசி சிஸ்டர் டீ காஃபி ஆச்சா? என்ன பண்ணுறீங்க? நான் லைவை முடிச்சுட்டு நான் கொஞ்ச நேரம் கழித்து வந்து திருப்பி உங்களை சந்திக்கலான்னு முடிவில் இருக்கேன். நீங்கள் என்ன சொல்லுங்கள்? ட்ரெஸ் எப்படி ஆயிடுச்சு போகிறதுக்கு? நல்லா இருக்கு. எப்படி ஆயிடுச்சுல?
ఎప్పుడు అది క్లీన్ చేస్తాం పోతుంది.
పోలేదంటే అది ఇది బాత్ సోప్ ఉంది కదా, ఆ సోపు అది పెట్టి ఇట్లా చేసినామంటే పోతుంది. తిట్టువా?
சில பேர் வரும். ம், ஆமாம் வரும். பட்டு இந்த கிளாஸ் தானே பார்க்குற? அம்மா கிளாஸ் தானே பார்க்குற? மூஞ்சி பாரு, குட்டி கண்ணு. ஓ, டீ மற்றும் போண்டா சாப்பிட்டீர்கள்.
எங்க ஊர் சைடுலே சிப்ஸு மட்டுமே தருவாங்க. ஈவினிங் டைம்ல போண்டாவும் இல்லை.
ஆமாம், சாயா குடிக்க போது.
பஜ்ஜி போடுவாங்க.
உங்கள் ஊரில் மட்டுமா டாடி போடுவாங்க? எல்லா ஊர்லேயும் தான்டா போடுவாங்க.
ஆமா. அப்புறம் எங்க ஊர்ல முட்டை போண்டா போடுவாங்க.
டாடிமா,
ம்.
நாங்கள் போய் டீ குடிச்சிட்டு வரோம். நீங்களும் வரீங்களா? டீ குடிச்சு முடிச்சுட்டு ஒரு எயிட் தேர்ட்டிக்காக நான் திருப்பி லைவ் வரேன். ஓகேவா? வாங்க டீ குடிக்கலாம்.
ஆமா. மாயாவி வாங்க.
டீ குடிச்சு வரேன் வரேன்னு போடுறாரா, டீ குடிச்சிட்டேன்னு போடுறாரா, ஒன்றும் புரியலை.
நீங்க சாப்பிடுங்கன்னு போட்டிருக்காரு.
அப்படியே சொல்கிறேன்.
ம்.
அங்கே பாரு, நான் டீ குடிச்சு
குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு தான் வரேன்னு போட்டிருக்காரு.
சரி, ஓகே பாய். ஓகே பாய் மகிக்குட்டி. ஐசு சிஸ்டர் இருந்தால் பாய் பாய், டாட்டா.